இப்போ வந்து வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு ஸ்கிப்பிங் முடிச்சாச்சு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும் லைட்டாக ஆசனம் யோகா பண்ணணும் பண்ணலாம் அதுக்கு முன்னாடி என்ன தோணுச்சுன்னா இன்றைக்கி வந்து நான் பரண்டை நானே வளர்க்குறேன் ஸோ இந்த பரண்டையிலேருந்து இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு ஃபுட்டு சட்னி ப்ரிப்பேர் பண்ணலான்னு இருக்கேன் அதனால் இன்றைக்கி பரண்டை உடிச்சுக்க போகிறேன் இந்த பரண்டை என்ன பண்ணணும்னா ஆ இந்த பரண்டை வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு என்ன நல்லதுன்னா நான் சொல்ல மாட்டேன் ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோங்க அப்புறம் எல்லாரும் வந்து டிப்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க மெடிக்கல் டிப்ஸு அதெல்லாம் நமக்கு வராது அப்புறம் இது நல்லது அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஸோ இந்த பரண்டையை என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி எடுத்துப்பாங்க ஆனால் இதுக்கு வந்து ஒரு குணம் இருக்குது கொஞ்சம் இது வந்து அரைக்கக்கூடியது இச்சிங் கொடுக்கும் ஸோ பறிச்சுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி குளுந்தாக பறிச்சிக்கோங்க பறிச்சுட்டு இந்த கார்னரில் இருக்குல்ல இந்த நரம்புகள் இருக்குல்ல இதை மட்டும் கொஞ்சம் இப்படி உடைக்கும்போதே வரும் இப்போ நம்ம உடைக்கும்போது வந்துச்சுட்டு அந்த மாதிரி வரும் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து எண்ணெயில் வறுத்துட்டு மிளகா உப்பு புளி வச்சுக்கோங்க இதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துருங்க வறுத்துட்டு அப்படியே எடுத்து ஒரு சட்னியாக அரைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள் சூப்பராக இருக்கும் தேவைப்பட்டால் கருவேப்பிலை போட்டு கூட வதக்கிக்கலாம் சேர்த்து அதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா இந்த வந்து புளி குழம்பு கூட வைப்பாங்க புளிக்கொழம்பு ரெசிபி தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ்லாம் சொல்லுங்க உங்களுக்கு வேற பரண்ட பற்றி தெரியும் அப்படின்னா அது சொல்லுங்கள் சொல்லுங்க இது வந்து நானே வளர்த்த பரண்ட அப்படிங்கிறதுனால ஐ ஃபீல் ஸோ ஹாப்பி போதும் எனக்கு வந்து இவ்வளோ இருந்தால் போதும் நிறைய வேணும்னு இல்லை இது பாருங்க நான் ஒரு முறை ரோட்டில் நடந்து போகும்போது ஒருத்தவங்க வீட்டில் இருந்துச்சு அதுலேருந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் அப்புறம் கொஞ்ச நாள் நான் எதுவும் மைண்டு டிஸ்டர்பில் கவனிக்கவே இல்லை விட்டுட்டேன் வாடிடுச்சு என்னடா வாடிடுச்சேன்னு ரொம்ப ஃபீலிங்கில் இருந்தால் மழை வந்து மறுபடியும் தளிர் விட்டுருச்சிங்க இன்னும் பாருங்கள் இது போதும் எனக்கு இன்னைக்கு இது வந்து எனக்கு டூ டைம்ஸ்க்கே வரும் உளுந்து தேங்காய் இருந்தால் தேங்காய் போடலாம் அதெல்லாம் போட்டு நம்ம மறைச்சோன்னா கண்டிப்பாக நிறைய வரும் இது ஆள் சாப்பிட்றதுக்கு இது போதும் சரி நான் பையன் ரெடியாகுறேன் மறுபடியும் ஆஃபீஸ்க்கு ம் நீங்களும் சாப்பிடுங்க ஏதாவது இன்றைக்கு என்ன ஹெர்பல் திட்டிங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் நம்மளை சுற்றியே நிறைய நிறைய இயற்கையான விஷயங்கள் இருக்குது இன்னும் இங்கே வந்து வேற என்ன நான் பார்த்து வச்சுருக்கேன்னா கத்தாலை நானே ஒன்று வளர்க்குறேன் இங்கே பக்கத்தில் நிறையா இருக்குது அந்த கத்தாலை சாப்பிட்றதுக்கு எனக்கு கொடுத்தாது கசக்கும் ஸ்மெல் அடிக்கும் ஆனால் அது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க அருகம்புல் கூட அப்படி தான் நான் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் ஆனால் அருகம்புல் வந்து அம்மியில் அரைச்சி தான் சாப்பிடும் நிறைய குடிக்க முடியாது இல்லை அம்மி என்கிட்ட இல்லாத நல்லா அருகம்புல்லை பதிக்கிட்டு நான் விட்டு வச்சுருக்கேன் ஆனால் பறித்து மாடு திங்கிற மாதிரி தின்னு பார்க்கலான்னு தின்னலாம் அதை மெல்லவே முடியல அதனால் அந்த பிளானை வந்து விட்டுட்டேன் இங்கே இது பார்க்கலாம் என்னென்ன பண்ண முடியுதுன்ட்டு இலந்தையுடைய இதைகள் இருக்குல்ல கொழுந்து அது யூஸ் பண்ணுவாங்க அப்புறம் ஏன்னா நிறைய சுற்றி சுற்றி நிறைய இலைகள் இருக்குது கொய்யா கூட ஒரு மருந்து தான் கொய்யா இலை கூட இந்த ப இலையும் மருந்து தான் நம்ம முன்னோர்கள் என்னென்ன சாப்பிட்டாங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிச்சி அதுலேருந்து நம்ம ஃபுட் எடுத்துக்க ஆரம்பித்தோம்னா இனிமையாகவே இருக்கலாம் வயசானாலும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பீங்க எப்படிப்பா நீ அப்படியே இருக்க அப்படின்னு கேட்பீங்களா நான் அப்போ இந்த மாதிரி ஏதாவது மூலிகல் எடுப்பேன் ஆனால் எப்பயுமே நான் அந்த இந்த பீஸா பர்கர் அதெல்லாம் எடுக்க மாட்டேன் அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் வேணால் பார்க்கணே தவிர அதில் இருக்க மாட்டேன் ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சு நிறைய பேர் அதுதான் நல்ல ஃபுட்டுன்னு நினச்சி குழந்தைங்களுக்கும் வாங்கி கெடுத்துட்ருக்கீங்க ஸோ அந்த மாதிரி பீஸா பர்கரு அப்புறம் பேக் பண்ணது அப்புறம் டின்னில் இருக்கக்கூடிய கூல் ட்ரிங்க்ஸு அப்புறம் ஹாட் ட்ரிங்க்ஸு இது எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சம் நம்மக்கிட்டையே இருக்கிற நம்ம சின்ன வயசுலேருந்து சாப்பிட்ருப்போம் பார்த்துருப்போம் அந்த பிடிக்காது போயிருப்போம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை தேடணும்னு வச்சுக்கோங்களேன் நல்லா ஒரு ஹெல்த்து இருக்கும் ஆரோக்கியம் இருக்கும் வீட்டில் கூட சொல்லுவாங்க நீ இழைச்சிட்டே இருக்க அப்படிம்பாங்க நான் இலைக்கலை நான் என்ன மெயின்டைன் பண்ணுறேன் நான் அப்படியே தான் இருக்கேன் பத்து வருஷம் முன்னாடி எடுத்த ட்ரெஸ் கூட எனக்கு இன்னும் சரியாக இருக்கும் அது நான் புதுசாகவும் வச்சுருப்பேன் அந்த மாதிரி நான் இழைக்கலை நல்லா தான் இருக்கேன் ஓகேவா எல்லாமே அளவாக எடுத்துக்கோங்க அதே மாதிரி அதை மறந்துடக்கூடாது அளவுக்கு மிஞ்சினால் நமதுவும் நஞ்சு அதனால் எதுவாக இருந்தாலும் அளவாக எடுத்துக்கோங்க ஒரு உங்களுக்கு அது டெஃபிஷியன்ஸ் டெஃபிஷியன்சி குறைபாடு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இல்லை ஒரு சிக்ஸ்டி டேஸ் இல்லை ஒரு நைன்டி டேஸ் அது மாதிரி எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் அப்பப்போ அப்பப்போ அவங்களோட ஹெட்டில் சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் ஆரோக்கியமாக இருப்பீங்க உங்களுக்கே உங்களுக்கு பிடிக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க ஃபாலோ பண்ணி பாருங்கள் யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த இலைகளை எனக்கும் சொல்லுங்கள் எப்பயுமே பாசிட்டிவாக நம்ம பேசணும் அதனால் பாசிட்டிவான இலைகளை தான் எனக்கு காட்டி கொடுக்கணும் என்னை கிண்டல் பண்ணுறேன் என்னை வந்து கம்பலுக்குறேன்னு சொல்லி ஏதாவது கூப்புத்தரம் சின்ன பிள்ளைத்தனம் பண்ணக்கூடாது புரிஞ்சுதா பாய்